சின்னமனூர் காவல் நிலையத்தில் ஆவி பிடிக்கும் போலீசார். தேனி மாவட்டம் சின்னமனூர் காவல் நிலையத்தில் கொரோனா தொற்று பரவல் காரணமாக போலீசார் ஆவி பிடித்து வருகின்றனர். தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய்சரன் தேஜஸ்வி உத்தரவுப்படியும், போடிநாயக்கனூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் அறிவுரைப்படியும் சின்னமனூர் காவல் நிலையத்தில் போலீசாருக்கு கொரோனா தொற்று பரவாமல் இருக்க ஆவி பிடிக்கும் கருவி பொருத்தப்பட்டது. ஆய்வாளர் லாவண்யா, சார்பு ஆய்வாளர் கதிரேசன் மற்றும் காவல் நிலைய போலீசார் நோய் தொற்று பரவி வரும் இந்த சூழ்நிலையில் கொரோனா நோய் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் காவலர்களுக்கு நீராவி பிடிக்கும் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு நீராவி பிடிக்கும் நிகழ்வு நடைபெற்றது.
ஆமாங்க, ஊர்ல இருந்து போயிட்டு அடுத்து.
ஒரு பேப்பர் வச்சு ஒரு எல்லாம் பேப்பர் இருக்குமா?
ஒன்று முடிஞ்சது பாஸ் பண்ணிடுங்க அருண்.
பாஸ் பண்ணு.
இப்ப பேர் போகுது தை பார்த்துக்கான்னு பேசுனாங்க.
சார் நல்லா தெரியுற மாதிரி எடு.
ஆமா, தெரியலப்பா.
அதில். ம்.
என்னவா இன்னும் ஊர்லயா? இந்த இது பேசிட்டேன். இருப்பா.